ஞான ஒளி படம் வந்து அவர் மேஜர் சுந்தரராஜன் நாடகமாக போட்டது அதிரடி நாடகம். அதாவது தமிழ்நாடு பூரா வடநாடெல்லாம் கூட நடிச்ச நாடகம் அது. அது சிவாஜி வந்து மேஜர் பண்ண ரோலை பண்ணார். அது வந்து தேவனே தேவனே ஒரு சாங் ஒன்று வந்து.
அது அந்த சாங் தான் உங்களுக்கு ஒரு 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 அந்த சப்ஜெக்ட் முழுக்க கிறிஸ்டின் சப்ஜெக்ட் அட்மாஸ்பியரு. அதில் வந்து இவருடைய நிலை, அந்த அந்த சோகம், அந்த சஸ்பென்ஸு, இவர் என்ன ஆவாரோங்கிற ஃபீலிங், மகளையும் பார்த்தார், குடும்பம்லாம் சேர்ந்து போச்சு. ஸோ இது ஒரு சர்ச்சில் போய் ஒரு பாடுறங்கிற ஒரு பாட்டுக்கு செய்த பாவங்கள்லாம் மன்னிக்கணுங்கிற ஒரு ஃபீலிங்கு.
ஆமாம்,
ஸோ இந்த பாட்டுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா நாங்கள் என்ன டைம் எடுத்துருக்கோம், எப்படி உழைச்சிருக்கோங்கிறத பிஷப் ரெண்டு மூணு பேர் அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலர் பிஷப்பு உட்காந்து கம்போஸ் பண்ணி கம்போஸ் பண்ணும்போது அந்த துணிகள்லாம் கேட்டிங்கன்னா பாருங்கள், தேவனே என்னை பாருங்கள் தரே தரே தாரே நன்னா.
சரி. ம் ஆ.